தலைவாரி
சிறுகதை -தேர்வு. வண்ணாங்கேணி பளை என்னும் கிராமத்தை சேர்ந்த புஷ்பா அருண் தம்பதிகளின் மகள்தான் உமா. உமாவின் பெற்றோர்கள் வசதி இல்லாத காரணத்தால் தரம் 10ஆம் ஆண்டில் கல்வியை நிறுத்தி கொண்டவர்கள். அதனால் தங்களின் மகள் உமாவை நன்றாக படிப்பிக்க வேண்டும் என்ற பேரவாவில் அவளின் தந்தை உமாவை படிப்பதில் குறிக்கோளாக இருந்தார். சிறுவயதில் உமா பாடசாலைக்கு தாய் போக சொன்னால் மறுத்து அழுவாள். அப்போது தாய் பாடும் பாடல்.
தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை. சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிலை போல ஏன் அங்கு நின்றாய்? நீ சிந்தாத கண்ணீரை ஏன் சிந்துகின்றாய்? தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை. விலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி விலை போட்டு வாங்கவா முடியும்? கல்வி வேலை தோறும் கற்று வருவதால் படியும். மலைவாழை அல்லவா கல்வி? நீ வாயார உண்ணுவாய் போயன் புதல்வி. தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போயென்று சொன்னாள் உன் அன்னை. தலைவாரி பூச்சூடி உன்னை. படியாத பெண்ணாயிருந்தால், நீ படியாத பெண்ணாயிருந்தால் கேலி பண்ணுவார் என்னை ஊரார் தெரிந்தால். படியாத பெண்ணாயிருந்தால் கேலி பண்ணுவார் என்னை இவ்வூரார் தெரிந்தால் கடிகாரம் ஓடுமோ ஓடு, நீ கடிகாரம் ஓடுமோ ஓடு, என் கண்ணல்ல. ஆ? பண்டை வீட்டு பெண்களோடு தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போ என்று சொன்னாள் உன் அன்னை, தலைவாரி பூச்சூடி உன்னை.
இப்படியே சிறு வயதில் அழுதழுது பாடசாலைக்கு போன உமா காலப்போக்கில் கற்பதே தனது லட்சியமாக கொண்டு படிக்கத் தொடங்கினாள். உமா தனியார் நிறுவனங்களுக்கு சென்று கல்வியை கற்க அவளுக்கு குடும்பத்தில் வசதி இல்லை. ஆனால் பாடசாலையில் கற்கும் பாடத்தை வீட்டில் கொண்டு வந்து படிப்பாள். படிப்பு, விளையாட்டு எல்லா துறையிலும் முன்னிலையில் இருந்தாள். பாட வகுப்பு தொடக்கம் முதலாம் பிள்ளையாக வந்து கொண்டிருந்தாள். காபோதா சாதாரண பரீட்சையில் அதி விசேட சித்தியடைந்து காபோதா உயர்தர கல்வியை மேற்கொள்ள பழைய மகாவித்தியாலயத்துக்கு சென்றாள். அப்பாடசாலையில் உமாவின் வகுப்பில் கல்வி கற்கும் 2 மாணவிகள் ஆசிரியர்களின் பிள்ளைகள் ஆவார்கள். காபோதா உயர்தர முதலாம் தவணை பரீட்சையில் உமாவை 3 பாடங்களின் திறமை சித்தியடைந்தாள். இதை அறிந்த ஆசிரியர்களின் பிள்ளைகளான அமலா, ராகினி ஆர்ப்பாட்டம் செய்து அழுதார்கள். அன்று தொடக்கம் உமாவோடு நித்தம் சண்டை பிடிப்பார்கள். அவளை கிண்டல் செய்வதும் பட்டிக்காடு இப்படி பல வகையில் கிண்டல் அடித்து தேடி தேடி அவளை சண்டை பிடிப்பதும் அவளை மன அழுத்தத்துக்கு ஆளாகி அழ வைப்பதுமே அவர்களின் செயல்பாடாக இருந்தது. உமா இந்த விடயங்களை வீட்டில் பெற்றோரிடம் சொல்வதில்லை, கவலைப்படுவார்கள் என்று எதுவும் சொல்லாமல் இருந்தாள். பாடசாலையில் சொன்னாலும் நீதி கிடைக்காது என உணர்ந்தவளாய் அவர்களிடமிருந்து ஒதுங்கியபடி படிப்பே கண்ணாக கல்வியில் கவனத்தை செலுத்தி வந்தாள் எனலாம். அடுத்தடுத்த தவணையில் உமா மூன்றாம் பிள்ளையாகினாள். இதை பார்த்த உமாவின் பெற்றோர்கள் கதிகலங்கி போனார்கள். ஏன் பிள்ளை, முதலாம் பிள்ளைக்கு வாரணி திடீரென்று மூன்றாம் பிள்ளையாக வந்து விட்டாய் என துருவி துருவி உமாவை கேட்டார்கள். இப்ப அம்மா உயர்தர வகுப்பு முன்பு போல் படிக்க முடியவில்லை என்று பெற்றோரை சமாளித்தாள். ஆனால் படிப்பில் வளமையை விட கவனம் செலுத்தினாள் எனலாம்.
காலச்சக்கரம் உருண்டோடி கொண்டிருந்தது. காபோதா உயர்தர இறுதி ஆண்டு பரீட்சை நடைபெற்று முடிந்தன. உமா மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். அவளின் தாய் புஷ்பா, பிள்ளை பரீட்சை எழுதினாயா என கேட்க, அம்மா கவலைப்பட வேண்டாம், நல்ல பெறுபேறு வரும் என உறுதியாக கூறினாள். தாய் தந்தைகளும் சந்தோஷமடைந்து மனம் அமைதியாக இருந்தாள். கடிகாரம் மிகவும் வேகமாக ஓடிக்கொண்டிருந்தன. கண்மூடி முடிப்பதற்குள் பரீட்சை பெறுபேறுகளும் வெளியாகியன. அந்த பாடசாலையில் உமா 3 பாடங்களிலும் திறமை சித்தியடைந்து பாடசாலையிலும் மாவட்ட ரீதியிலும் முதலிடத்தை பெற்றுக் கொண்டாள். பாடசாலைக்கும் சமூகத்துக்கும் பெருமை சேர்த்தாள். ஆசிரியர்களின் பிள்ளைகளான அமலா, ராகினி சாதாரண சித்தியடைந்தார்கள். மற்ற ஆசிரியர் தங்களுக்குள் ரகசியமாக கிசுகிசுவென பேசிக்கொண்டார்கள். தவணை பரீட்சையில் தங்கள் பிள்ளைகளுக்கு புள்ளிகளை போட்டு பிள்ளைக்கு வர வைத்து என்ன லாபம், பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி படிப்பிக்காமல் இப்படி செய்தால் இப்படித்தான் பிள்ளைகளுடைய கல்வி மட்டத்துக்கு போகும் என்று கதைத்து கொண்டார்கள். உண்மை எப்போதும் உறங்காது என்பது இதுதான். நேர்மையும் உண்மையும் என்றும் வெல்லும் என்பது உமாவின் பரீட்சை பெறுபேறு சான்றாகியுள்ளது என்பதை நாமும் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முடிகிற செயல்கள் எதுவென தெரிந்து முயற்சியை தொடங்கிட வேண்டும். நாம் நடக்கிற பாதையில் தடைகளை கண்டு களைகளை அகற்றிட வேண்டும். படிக்கிற வேர்வை நிலத்தினில் வீழ்ந்தால் நினைக்கிற வெற்றிகள் தோன்றும். அதில் படிக்கிற பாடமும் முடிக்கிற வேகமும் படிப்பினை ஆக்கிட வேண்டும். முடிகிற செயல்கள் எதுவென தெரிந்து முயற்சியை தொடங்கிட வேண்டும். நாம் நடக்கிற பாதையில் தடைகளை கண்டு களைகளை அகற்றிட வேண்டும். படிக்கிற வேர்வை நிலத்தினில் வீழ்ந்தால் நினைக்கிற வெற்றிகள் தோன்றும். அதில் படிக்கிற பாடமும் முடிக்கிற வேகமும் படிப்பினை ஆக்கிட வேண்டும். எடுப்பதும் முடிப்பதும் எளிதென நினைத்தால் நடிப்பென வாழ்க்கை மாறும். மனிதன் உடுப்பதும் உண்பதும் உறங்கிடும் சுகமதும் நொடிக்கொரு துன்பங்கள் சேரும். படிக்கிற நூலில் பயன்களை தெரிந்தால் படிக்கிற பாதை தெரியும். மனிதன் எடுக்கிற முயற்சியும் படிக்கிற பயிற்சியும் கொடுத்திரும் வெற்றிகள் குவியும்.
மனமெனும் குதிரை மலைகளை தாண்ட தினம் ஒரு வேகத்தை தூண்டும். கணமது நிறைந்திட தருகிற வாய்ப்பினை மனமது புரிந்திட வேண்டும். உணர்வினை புரிந்து உணர்ச்சியை அடக்கும் விடைகளை தெரிந்தால் வெல்வோம். நாம் கனவினில் காணும் காட்சியை புரிந்தால் நினைவில் வெற்றியை கொள்வோம். முடிகிற செயல்கள் எதுவென தெரிந்து முயற்சியை தொடங்கிட வேண்டும். நாம் நடக்கிற பாதையில் தடைகளை கண்டு களைகளை அகற்றிட வேண்டும். படிக்கிற வேர்வை நிலத்தினில் வீழ்ந்தால் நினைக்கிற வெற்றிகள் தோன்றும். அதில் படிக்கிற பாடமும் முடிக்கிற வேகமும் படிப்பினை ஆக்கிட வேண்டும். முடிகிற செயல்கள் எதுவென தெரிந்து முயற்சியை தொடங்கிட வேண்டும். நாம் நடக்கிற பாதையில் தடைகளை கண்டு களைகளை அகற்றிட வேண்டும்.
நீ ஜோடிக் கண்கள் சிரித்து.